எல்லாருக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டிவைன் ட்ரிப் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். So starting from Chennai end with Tirumala Tirupati. On the way வந்து பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயாரை திருமணம் செஞ்ச நாராயணவரம். ஆன் the வேல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய Appalaikunda, then Tiruchanur, then final Emperuman Tirumala Tirupati. So on the way எப்படி நாங்கள் போயிட்டு வரோன்றது உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற ரூட் எல்லாமே. Let start. Thank you. So started from Chennai, I twenty Bala sir, Ilaiyaraaja sir, then Dhandapani sir gate திறக்க போயிருக்கார். Will meet.
Hi Edukondalavada.
Venkataramana Govinda Govinda.
Govinda கோ.
கிளம்பியாச்சு. Started, gate open. Okay, hi. நாம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து திருத்தணி வழியாக வந்துட்டு அங்கேருந்து புத்தூர் தாண்டி ரைட்டில் நாராயணவரம். ஸோ என்ட்ரன்ஸில் போய்கிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நாராயணவனம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாராயணவனம் டெம்பிள். அதாவது ஹிஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம பெருமாள் சீனிவாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாயார் பத்மாவதி வந்து பார்த்தீங்கன்னா நாராயணவனன்ற இந்த இடத்துல தான் சந்திச்சிருக்கார். சந்தித்து இந்த கோயில் இருக்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ இந்த கல்யாணம் முடிஞ்சு இங்கேருந்து அப்ளாயகுண்டா திருச்சானூர் வழியாக திருப்பதிக்கு எப்படி போனாரோ அந்த ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, நான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணவரை பார்த்துட்டு புத்தூர்லேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா தடுக்கூன்ற இடத்துல லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு நைன் கிலோமீட்டர்ஸ்.
இங்க பாருங்க, இங்கேயே இருக்கு பாருங்க சார், வடையை பாருங்க.
எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளாயகுண்டா. அப்ளாயகுண்டா
தெலுங்கு பாருங்க, தெலுங்குல பாத்துக்கோங்க.
தெலுங்குலையும் பார்த்துக்கோங்க
சரி, இப்படிதான் திருப்பதி போகணும் போல விசிட் வந்துருக்கோம்.
சார். நாங்கள் எல்லாரும் பார்த்தீங்க, தண்டபாணி சார், இளையராஜா சார், எல்லாம் ஹாய் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா வழியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்னு ஒரு hotel, Vijay Babu I think, கொஞ்சம் quite expensive but excellent taste. Idlis excellent. Dosa வந்து ஃபஸ்ட்டு தோசையை போடுறதுனால கொஞ்சம் கருப்பாக இருந்தது, இளையராஜா சாருக்கு பிடிக்கல.
வடா Vada top class.
Vada top twenty rupees per vada.
அப்பப்ப பிரேக் அடிப்பாரு.
இஞ்சி டீ நல்லா இருக்கும். அப்பப்போ பிரேக் அடிப்பாரு, ஜீரணமானதெல்லாம் வெளியே வரும், இல்லை கீழே போயிடும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
இல்ல sir.
So second temple now we reach Appalaikunda. Already நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பத்மாவதி திருமணம் முடிச்சுட்டு நேராக திருமலை போகிற வழியில் இந்த இடத்துல சிவனை வணங்கும் போது இங்கே ஒரு முனிவர் கேட்டதுக்காக தம்பதி சமாதம் நமக்கு ஆசி வழங்குறார். அதுதான் இந்த கோயில் அப்ளாயகுண்டா. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலில் நெக்ஸ்ட் விசிட் நீங்கள் பாருங்கள். Thank you.
Appalaikunda அருமையான தரிசனம். ஸோ இப்போ now towards Tiruchanur Padmavathi தாயார் பெருமாள் போன வழியில் ஷார்ட்கட்டில் போயிட்டுருக்கோம். அதாவது அப்ளாய்குண்டா கோயிலேருந்து first arch,
First left
so first ஆர்ச்சில் left then right then left வந்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் ரோட்டில் போயிட்டுருக்கோம். Will see. Bye. Finally toll plaza reach Tirumala Tirupati Garudazhvar Alipiri Alipiri.
Alipiri.
So once tollgate முடிஞ்ச உடனே நம்ம மலை மேலே போகிறத அழகாக சின்ன வீடியோ கிளிப்ஸ் எடுத்து அனுப்புகிறேன், அதையும் பாருங்கள்.
சார் நம்ம எப்படி
Let's travel.
ம் அப்படிதான் வந்து போடணும்.
Tollgate.
நடக்கிறீங்களா?
ஆமாம் சார், நீங்கள் பயந்த முகத்தோட இருக்கீங்களா, அதை பார்த்துட்டு இருக்கோம்.
நான் கழுவுறேன், கண்ணு வேக்குது சார். நமக்கு என்றைக்குமே வந்து ஐயோ நான் வீடியோ எடுத்துருக்கிறாரு.
இன்னும் எடுத்துகிட்டு இருக்கேன்.
நானா?
அவங்க ஹவுஸ் கீப்பிங் எடுக்கிறாங்க.
ஆ அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு இதுதான் சார், தயக்கம் தான் sir.
First love best love அதை சொல்ல வரீங்க.
சே சே.
அடடடா, வளை அடே வளையிறது வேற மாதிரில இருக்கு.
Second second love always sir second love always clicks.
ம் நாங்கள் எல்லாரும் திருப்பதியில் கடைசியில் ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டோம். பண்டமாடி சார் படுத்துட்டாரு. ஓகே, அடுத்த கட்ட வேலையாக நானும் இளையா சார் போயிட்டு வந்துடுறோம். போயிட்டு வந்துட்டு திருமலா தர்ஷன். ஓகே.